வரைக்கும் வணக்கம் மிதனராசினியர்களுக்கு பதிமூணு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் முதலும் முடிவுமான சூரியன் சனி பகவானை விட்டு விலகுகிறாருங்க மீண்டும் ராகுவோடு இணைக்கிறாரு இந்த ராகுவினுடைய இணைவின் காரணமாக இனிதான் மிரட்டல் ஆரம்பமாக இருக்கு அந்த வகையில ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன குறிப்பா ராசினியர்களுக்கு இந்த சூரிய பயிற்சி நிகழக்கூடிய இந்த கால கட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் தண்ணியில் கேதுவும் மகரத்தில் செவ்வாயும் கும்பத்தில் சனியும் சுக்கரனும் மீனத்தில் ராகு சூரியன் புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் என்பவர் அடிப்படையில் முதன்மையானவராவார் இவர் பிறந்த நட்சத்திரம் அஸ்தம் கன்னிராசியாகும் சூரிய பகவானை பொறுத்தவரைக்கும் தட்சனின் மகள் அதித்திக்கும் காசிப முனிவருக்கும் சூரியன் பிறந்தாரு சூரியனுக்கு சாயா என்ற மனைவியும் இந்த தம்பதிகளுக்கு சாவர் சாவர்ணி மனோ சனீஸ்வரன் தபதி என குழந்தைகளும் உள்ளதாக புராணம் கூறுகிறது சூரியனுடைய மற்றொரு மனைவியினுடைய யமன் சூரியனின் முதல் மனைவிக்கு பிறந்தவர்கள் யமன் மற்றும் யமுனை நதி எனவும் சூரியனின் முதல் மனைவி சூரியனுடைய வெப்பம் தாங்க முடியாமல் சிறிது காலம் அவரை தெரிந்திருக்க எண்ணி தன்னை போலவே ஒரு நிழலை உருவாக்கி விட்டு சென்றாள் எனவும் அந்த நிழல் உருவம்தான் சாயா எனப்படும் சூரியனுடைய இரண்டாவது மனித எனவும் சாயாவுக்கும் சூரியனுக்கும் பிறந்தவர் தான் அவகிரகங்களின் ஒருவராகிய சனி எனவும் கூறப்படுது மகாபாரதத்தில் பாண்டவர்களுடைய தாயான குந்தி தனது சிறு வயதில் துர்வாச முனிவருக்கு ஆற்றிய சேவையினால் ஒரு மந்திர உபதேசம் வழங்கினார் இம்மந்திரத்தை கொண்டு எந்த தேவரிடம் வேண்டுமானாலும் குழந்தை வரம் பெறலாம் விளையாட்டு பருவத்தில் இருக்கும் குந்தி இதை சோதித்து பார்ப்போம் என சூரியன் தேவரிடம் மந்திரத்தை உச்சரித்தால் மனம் குளிர்ந்த தேவன் குந்திக்கு குழந்தையை வழங்கினார் அக்குழந்தை கர்ணன் ஆவார் மகாபாரதத்தில் இவர் தாராள வள்ளல் மாபெரும் வீரரும் இப்படிப்பட்ட ஒன்றாக விளங்குகிறாரு அதன் ஜீவராசிகள் பயிர்கள் வாழ்கின்றன வளர்கின்றன கோடை குளிர் மலை போன்ற பருவ மாற்றங்களுக்கும் கூட சூரியனாலேயே ஏற்படுகிறது இத்தகைய சிறப்புமிக்க சூரியனை நம்மவர்கள் வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர் சூரியனை வழிபடும் சமயத்திற்கு சௌமாரம் என்ற பொருள் சூரியன் சிவபெரு பெருமானினுடைய வலது கண்ணாக இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன சூரியனை சிவனோடு ஒப்பிட்டு சிவசூரியன் என்றும் விஷ்ணுவோடு ஒப்பிட்டு சூரிய நாராயணர் என்றும் அழைப்பார்கள் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்த சூரியன் கிரக என்னும் பேரும் ஆயிரம் கிரகங்களோடு ஒளிமண்டலத்தில் உலா வரும் உயர்வையும் பெற்றாரு சூரியன் மேசம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளும் செல்வாரு அவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுதுதான் மாத பிறப்பு நிகழ்கிறது சூரியன் பச்சை நிறைமுடைய ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் வலம் வருகிறாரு அந்த தேருக்கு ஒரே ஒரு சக்கரம் தான் உண்டு இந்த குதிரைகள் பூட்டிய தேரை ஓடுபவருடைய பெயர் அருணன் இவருக்கு கால்கள் கிடையாது இவர் திருமாலின் பெரிய திருவடி என்று போற்றப்படும் கருட பகவானுடைய அண்ணன் ஆவார் சூரியனின் ரதம் பொன்மயமானது இந்த ரதத்துக்கு ஐந்தாயிரம் இந்த ரதத்துக்கு ஐந்து ஆரங்களும் மூன்று நாபிகளும் உண்டு மூணு நாபிகளும் மூன்று காலத்தை குறிக்கும் சூரிய சக்கரத்தில் உள்ள ஆறு கட்டைகளும் ஆறு ருதுகளை கூறுகின்றன சக்கரத்தின் மேல்பாகமும் கீழ்பாகமும் உத்திரானியம் தட்சியானிய காலத்தை குறிக்கிறது சூரிய பகவான் தன்னுடைய தேரில் நான்கு பட்டணங்களை சுற்றி வந்து காலை மதியம் மாலை அர்த்தராத்திரி என்ற காலங்களை உண்டாக்குகிறாரு சூரிய பகவானை வழிபடும் விரதங்களில் முக்கியமானது இரதசப்தமி ஆகும் இது சூரிய ஜெயந்தி என்று அழைக்கப்படுகிறது தை மாதத்தில் வரும் சப்தமியே ரதசப்தமி என்று அழைக்கிறார்கள் அன்றைய தினம் சூரியன் பயணிக்கும் தேரை இழுத்து திரும்பி பயணத்தை தொடர்கின்றன இந்த இனிய நாளில் சூரிய உதயத்தில் எழுந்து புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவது சிறப்பு சேர்ப்பதாகும் அது மட்டுமில்லாமல் இந்த ரதசப்தமி என்று தொடங்கும் தொழில் பணிகள் மிகவும் சிறப்பாக நடைபெறும் அதேபோல் இந்நாளில் செய்யப்படும் தான தர்மங்களும் பல மடங்கு புண்ணியம் கிடைக்கும் என்கிறார்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் யோக நிலையில் இருந்தால் தலைமை பதவி தானாக தேடி வரும் உலகமே திரும்பி பார்க்கும் வகையில் குன்றின் மேல் ஈட்ட விளக்கு போல புகழால் பிரகாசமடைவார்கள் அரசு அதிகாரம் தானாக தேடி வரும் சிறந்த நிர்வாகி என பெயர் எடுப்பார்கள் சூரியன் தந்தைக்காரகன் என்பதால் தந்தையினுடைய பாசம் அபரிமிதமாக இருக்கும் தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரும் மன மனதை அதிகரிக்கும் அறிவும் திறமையும் அதிகரிக்கும் எடுத்த முடிவில் உறுதியாக இருப்பார்கள் எந்த பிரச்சனைகளையும் சமாளிக்கும் மனதை சூரிய பகவான் அளித்தருள்வாரு சூரியன் ஆத்ம காரகன் உடலுக்கும் உள்ளத்திற்கும் சக்தியை தருபவர் அவரே ஜாதகத்தில் பலமில்லாமல் இருந்தால் உடல் உஷ்ணம் ஏற்படும் இருப்பார்கள் கண் பார்வை கோளாறு ஏற்படும் தலைவலி தலைச்சுற்றல் ஏற்படும் சூரியனால் என்னென்ன யோகங்கள் வரும் என்று பார்க்கும் போது சூரியனும் புதனும் ஒன்றுக்கொன்று நெருக்கமான கிரகங்கள் ராசியில் அடிக்கடி கூட்டணி அமைத்து சஞ்சரிக்கும் புத ஆதித்ய யோகமும் ராஜ யோகமும் வழங்கக்கூடியவர்கள் இந்த யோகத்தால் கல்வியில் சிறந்து விலகுவார்கள் செல்வமும் செல்வாக்கும் இவர்களை தேடி வரும் ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியனுக்கு பனிரெண்டாம் எட்டில் சந்திரன் ராகு கேதுவை தவிர செவ்வாய் புதன் குரு சுக்ரன் சனி இவர்களில் ஒருவர் இருந்தால் அது யோகம் என்பார்கள் இந்த யோகத்தால் பிறந்தவர்கள் வசி யோகத்தில் பிறந்தவர்கள் இந்த அமைப்பில் பிறந்தவர்களை அனைவரும் விரும்புவார்கள் நல்ல குணமும் தர்ம சிந்தனையும் உடையவர்களாக இருப்பார்கள் அரசாங்க உயர் பதவி செய்யும் இடத்தில் தலைமை பதவி பெற்று வாழக்கூடியவர்கள் இனிமையான வார்த்தை பேசக்கூடியவர்கள் எண்ணற்ற நன்மைகள் இவர்களுக்கு தேடி வந்து அமையும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சூரிய பகவான் மீனராசியில் அதுவும் ராகுவோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கரனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறாருங்க இதன் காரணமாக மிதனராசினியர்களுக்கு படப்புழக்கம் அதிகரிக்குங்க கொடுக்கல் வாங்கல் சீராகும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் தானாக உங்களுக்கு கிடைத்து விடுங்க எதிர்காலம் பற்றிய அச்சம் அகளுங்க குறிப்பா நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக அமைய இருக்காங்க மிதனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் தொழில் உயர்நிலை அடைகின்ற சந்தர்ப்பங்கள் கூடி வரக்கூடிய ஒரு தருணமாய் இத்தருணம் அமைஞ்சிருக்குது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்க இருக்குதுங்க குரு பகவான் உங்களுடைய ராஜ்யஸ்தானத்தையும் பஞ்சமஸ்தானத்தையும் பார்ப்பதினாலும் எதிர்பாராத வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க நினைத்ததெல்லாம் நிறைவேற இருக்குதுங்க சூரியனும் சனியும் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால பல யோக பலன்கள் உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது அரசாங்க காரியங்கள் வெற்றிகரமாக நடைபெறுங்க அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதனராசினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்குறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் தெளிவுபடுத்துங்க மிதனராசினியர்கள் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது சுபகாரிய தடைகள் மேற்கொள்ளும் போது வரவு அதிகரித்தாலும் திடீர் செலவுகளும் ஏற்படதாங்க இருக்குது ராசிநாதன் நீச்சம் பெற்று இருப்பதால ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க வாகனங்களை ஓட்டும் போது எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக அவசியங்க மருத்துவ செலவுகளை தவிர்க்க முடியாதபடி ஏற்படலாம் அதனால் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக நல்லதுங்க மிதுனர் ஆசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய பிரச்சனைகள கூடிய இந்த காலகட்டங்கள்ல வெகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருமாலை வழிபட தீங்குகள் அகழுங்க லட்சுமி நரசிம்மரை தவறாமல் வழங்குங்க எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு